அனைவருக்கும் வணக்கம். நான்காம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான tamil payirchi புத்தகத்தில் உள்ள alagu one தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ula varum seyarkaigoal. ஃபஸ்ட்டு பாருங்க, முதல் படத்தோடு ஒத்த வடிவத்தை வட்டமிடுவேன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டயக்ராம் கொடுத்துருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி பொருத்தமானதை நம்ம என்ன பண்ணணும், வட்டமிடணும். நான் வட்டமிட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, வேறுபாடுகளை கண்டறிவேன், தொடர்கள் எழுதுவேன். இந்த ரெண்டு படங்களுக்கும் சில வேறுபாடுகள் இருக்குது. அந்த வேறுபாடோட பேரை வந்து இங்கே இங்கே எடுத்து எழுதிட்டு அதை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், தொடர் வந்து எழுதணும். எக்ஸாம்பிள் பாருங்கள், குரங்கு குரங்கு மரத்திற்கு மரம் தாவும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தாமரை இருக்குது, இங்கே தாமரை வந்து இல்லை, அதனால் தாமரை நமது தேசிய மலர் தாமரை. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே புள்ளிமான் இருக்குது, அங்கே புள்ளிமான் வந்து இல்லை, அதனால் புள்ளிமான் துள்ளி துள்ளி ஓடும் புள்ளிமான். அடுத்தது பொருத்தமான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுவேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பிக்சர் வந்து கொடுத்துருக்காங்க, இதுக்கு பொருத்தமான தொடர் நம்ம என்ன பண்ணுவோம், எடுத்து எழுதணும். ஃபஸ்ட்டு உயரமான மரம், ஏழு வண்ண வானவில், ஆழமான கடல், நீளமான ஆறு, அழகான பொம்மை. அடுத்தது படம் பார்ப்பேன், வினா எழுதுவேன். இந்த படத்தை பார்த்து இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு கொஷின் எழுத போகிறீங்க. எக்ஸாம்பிள் பாருங்கள், அழகு சேவலே ஏன் கூவுகிறாய்? இந்த குருவி பாருங்க, அழகு குருவியே என்ன கொண்டு செல்கிறாய்? இந்த மயிலை பாருங்க, அழகு மயிலே நீ எப்பொழுது நடனம் ஆடுவாய்? இந்த நத்தையை பாருங்க, அழகிய நத்தையே எதை கொண்டு செல்கிறாய்? அடுத்தது குறிப்பு சொற்களை பயன்படுத்தி தொடர்களை எழுதுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பு சொற்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க, இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த பிக்சருக்கு ஏற்ற மாதிரி நம்ம எழுத போகிறோம். எக்ஸாம்பிள், அமுதன் நேற்று வண்ணத்தால் வாங்கினான், இன்று அமுதன் இன்று அழகு பட்டம் செய்கிறான், நாளை அமுதன் நாளை உயரே பட்டத்தை பறக்க செய்வான். அடுத்தது படித்து மகிழ்வேன், விடையளிப்பேன். இதை ஃபுல்லாக நீங்கள் வந்து படித்து பார்த்துக்கோங்க. பாடலில் உள்ள செம்பருத்தி பற்றிய வர்ணனையை எடுத்து எழுதுக. செக்கச் சிவந்த செம்பருத்தி. செம்பருத்தி உதிர்ந்து என்ன செய்யும்? செம்பருத்தி உதிர்ந்து உலர்ந்து சிரித்திடும். செக்கச் சிவந்த இச்சொல்லை பயன்படுத்தி ஒரு தொடர் எழுதுக. செக்கச் சிவந்த வானம் எனக்கு மிகவும் பிடிக்கும். செம்பருத்தியிடம் நீங்கள் கேட்க விரும்பும் வினா என்ன? செம்பருத்தி நீ எப்படி இவ்வளவு அழகாக இருக்கிறாய்? அடுத்தது சரியான தொடரை டிக் செய்வேன். அவன் குதிக்கிறான், அவர்கள் சந்தித்தனர், அவர்கள் பேசுகிறார்கள், அவை அமர்ந்தன. அடுத்தது உரிய சொற்களை தேர்ந்தெடுத்து நிரப்புவேன். நான் நடக்கிறேன், நீ படிக்கிறாயா, அது பறக்கிறது, அவர்கள் விளையாடுகிறார்கள், அவை மேய்கின்றன. அடுத்தது உரிய சொற்களை தேர்ந்தெடுத்து நிரப்புவேன். நான் சாமந்தி பூ கொண்டு வருகிறேன், நீ செம்பருத்தி பூ கொண்டு வா. நாங்கள் நாரெடுத்து வருகிறோம், அது அல்லிப்பூ கொண்டு வருகிறது, அவை பனை ஓலைகளை தூக்கி வருகின்றன. ஐ அழகான பூங்கொத்து.
அடுத்தது பிடித்ததை வரைவேன், அதை பற்றி எழுதுவேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க, நான் வளர்க்கும் நாய்க்குட்டி பிடிக்கும்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க. நான் வந்து எனக்கு மிதிவண்டி பிடிக்குங்கிற மாதிரி நான் எழுதியிருக்கேன், பார்த்துக்கோங்க. எனக்கு மிகவும் பிடித்தது மிதிவண்டி. மிதிவண்டி சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாது, நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள மிதிவண்டிகள் உதவுகின்றன. என்னிடம் சிவப்பு நிறத்தில் மிதிவண்டி உள்ளது. என் ஓய்வு நேரத்தில் என் நண்பர்களுடன் சேர்ந்து மிதிவண்டி ஓட்டி மகிழ்வேன். அடுத்தது கடல்வாழ் உயிரிகள் குழு நிழற்படம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து நான்காம் வகுப்பு வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு. இது ஐந்தாம் வகுப்பு வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு. இந்த ரெண்டு வகுப்புல என்ன பண்ணுறாங்க, இவங்க எல்லாருமே படிக்கிறாங்க. கடல் பள்ளியில் இரண்டு ஆண்டுகளும் படித்தவர்கள் யார் யார்? சுறா, கடல் குதிரை, நண்டு, சிப்பி, ஓங்கில். ஐந்தாம் வகுப்பில் புதிதாக சேர்ந்தவர்கள் யார் யார்? இறால், கடல் சிங்கம், கடல் பசு, திருக்கை மீன், ஆமை. அடுத்தது சொல்லுக்குள் சொல்லை கண்டுபிடிப்போமே. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையிலிருந்து உள்ள சில வார்த்தைகள் நம்ம உருவாக்க போகிறோம். எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. நட்சத்திர மீன், மீன், திறன், நதி, சதி. கடல் இழுது, கல், இடது, கடல், இழு, இது. கடல் சிங்கம், சிங்கம், கல், கடம், கடல். திருக்கை மீன், மீன், கை, திரு, கைதி, மீதி. கடல் பசு, பல், பசு, பகல், கல், சுடல். ஆமை, மை, ஆ. அடுத்து இங்க பாருங்க, விடுபட்டதை எழுதுவோம். இறால், சுறா, சங்கு, ஓங்கில், கடல் பசு, கடல் குதிரை, கடல் சிங்கம். அடுத்தது கடலுக்கு ஒரு கடிதம் எழுதலாமே. அன்பிற்குரிய கடலே, உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும். நீ எவ்வளவு பரந்த நீர்ப்பரப்பாக இருக்கின்றாய். பூமியில் நான்கில் மூன்று பங்கு நீயே இருக்கின்றாய். பல கடல்வாழ் உயிரினங்களின் வாழ்விடமாக திகழ்கின்றாய். கடற்கரையில் அமர்ந்து உன்னில் தோன்றும் அலைகளை பார்ப்பது மனதிற்கு மிகுந்த மன அமைதியை கொடுக்கிறது. அடுத்தது படிப்பேன், எழுதுவேன், கண்டுபிடிப்பேன். எலி வடை ஒன்றை கண்டது, வலைக்கு கொண்டு வந்தது. வடையில் ஓட்டை இல்லை. இது என்ன வடையாக இருக்கும்? கடித்து பார்த்தால் பருப்பாக இருந்தது. ஐ, கண்டுபிடித்தேன், இது பருப்பு வடை. அடுத்தது உரிய சொல்லை எடுத்து எழுதுவேன். சிறகை விரித்து விண்ணில் பறந்திடும், விண்வெளி ஆய்வு செய்திடும், கோள்களின் நிழற்படம் எடுத்திடும், புயல் மழை வருவதை உணர்த்திடும், தகவல் தொடர்பில் உதவிடும். அடுத்தது படிப்பேன், கண்டுபிடிப்பேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தொடரில் வந்து ஒரு ரெண்டு எழுத்தை சேர்க்கும்போது நமக்கு என்ன கிடைக்கிது? செயற்கைக்கோளுடன் தொடர்புடைய சொற்கள் கிடைக்குது. இப்போ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பூமி, ரெண்டாவது வந்து கோ இல் கோல், மூணாவது பூ ய இல் புயல், அடுத்தது க நி ம இம் கனிமம், அடுத்தது விண்வெளி we in வே லி. அடுத்தது எதை போல் எது எழுதுவேன்? கப்பல் போல திமிங்கலம், விமானம் போல சுறா, வீடு போல ஆமை, நட்சத்திரம் போல மீன், ராக்கெட் போல கலங்கரை விளக்கம். அடுத்தது பாடலை படிப்பேன் விடையளிப்பேன். இதை ஃபுல்லாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. விண்வெளியில் பயணம் செய்தது எது? சந்திராயன். சந்திராயன் எதை சந்திக்க சென்றது? சந்திரன். வியாழனுக்கு செயற்கைக்கோள் அனுப்பினால் நீ என்ன பெயர் வைப்பாய்? வியாழனுக்கு செயற்கைக்கோள் அனுப்பினால் வியான் என்று பெயர் வைப்பேன். அடுத்தது புத்தகத்தில் தேடி எழுதுவோம். பாடலில் இடம்பெற்ற ஒன்று கடலில் பயணம் செய்ய உதவும், அது எது? கப்பல். பாடலின் தலைப்பு இடம்பெற்ற வரியை எடுத்து எழுதுக. அதுதான் ula varum seyarkaigoal, அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே. முதலெழுத்து ஒன்று போல் உள்ள சொற்களை கண்டுபிடித்து எழுதுக. நான் எழுதியிருக்கேன், நீங்க பார்த்துக்கோங்க. தொலைவில் இச்சொல்லுக்கு எதிர்ச்சொல் இடம்பெற்ற பாடல் வரியை எடுத்து எழுதுக. அருகில் சுற்றும் கோள்களையும் அளவாய் நிழற்படம் எடுத்திடுமே. அடுத்தது நாங்களே படிப்போம் எழுதுவோம். இங்க பாருங்க, கடித்தால் இனிப்பது கரும்பு, கடினமாய் இருப்பது இரும்பு, நல்லவற்றை நாளும் விரும்பு, மொட்டுக்கு முன்பு அரும்பு, சிறியதா இருக்கும் துரும்பு, பாப்பா செய்தது குறும்பு, அதை பார்த்து சிரித்தது எறும்பு. அடுத்தது பாடலை தொடர்ந்து எழுதுவேன். குயிலே குயிலே உன் குரலைத்தா நானும் பாட, மீனே மீனே உன் துடுப்பைத்தா நானும் நீந்த, மானே மானே உன் காலைத்தா நானும் ஓட, கழுகே கழுகே உன் இறகைத்தா நானும் பறக்க, மயிலே மயிலே உன் தோகையைத்தா நானும் ஆட. அடுத்தது வண்ணமிட்ட சொல்லின் முதலெழுத்தை மாற்றி எழுதுவேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தலை, சிற்பி வடிப்பது சிலை, பார்க்க உதவுவது கண், பகிர்ந்து நீயும் உன், பேச உதவுவது நாக்கு, துவர்ப்பாய் இருப்பது பாக்கு, நடக்க உதவுவது கால், பசு தருவது பால், வீட்டில் செய்தது கீரை, மீனை பிடிக்க நின்றது நாரை. அடுத்தது பாடலை தொடர்ந்து எழுதுவேன். சித்தி வீட்டிற்கு வந்தாராம், சீனி மிட்டாய் கொடுத்தாராம், அத்தை வீட்டிற்கு வந்தாராம், ஆப்பம் செய்து கொடுத்தாராம், பெரியம்மா வீட்டிற்கு வந்தாராம், பேரிக்காய் வாங்கி கொடுத்தாராம், பாட்டி வீட்டிற்கு வந்தாராம், பால்கோவா வாங்கி கொடுத்தாராம், அப்பா அம்மா வந்ததுமே அன்பாய் பகிர்ந்து உண்டோமே. அடுத்தது கதையை படிப்பேன், விடையை எழுதுவேன். இது ஃபுல்லாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. இயற்கையின் வளங்களை நாம் எவ்வாறு தெரிந்து கொள்ளலாம்? செயற்கைக்கோள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆன்சர் நம்ம எப்படி எழுதணும்னா, இங்கே குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க. வண்ணமிட்ட சொற்களை சரியாக இணைத்து தொடராக்கினால் கீழ்காணும் வினாவிற்கான விடை கிடைக்கும். இங்கே ரோஸ் கலரில் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதெல்லாம் நம்ம ஜாயின் பண்ணணும், இந்த ஆன்சர் கிடைச்சிடும். அடுத்தது நானே செய்வேன். வயல் இச்சொல்லுக்குரிய வர்ணனை தொடரை தேர்ந்தெடுக்க. ஆகா பச்சை பசேல் என்ற வயல். சந்திராயன் த்ரீ ஆய்வு செய்யும் துணைக்கோள் எது? நிலா. விடைக்கேற்ற வினாவை கண்டறிக. பறவை கப்பல் என்று அழைக்கப்படுவது செயற்கைக்கோள் ஆகும். இதுக்கேற்ற வினா பார்த்தீங்கன்னா பறவை கப்பல் என்று அழைக்கப்படுவது எது?
அடுத்தது விடுபட்ட இடங்களுக்கான சரியான சொற்களை தேர்ந்தெடுக்கவும். குறுகலான பாதையில் சிவப்பு வண்ண மிதிவண்டியில் வயதான முதியவர் செல்கிறார். அடுத்தது கனிம வளம் கடல் வளம் இருப்பதை கண்டு நமக்கு தெரிவிப்பது எது? செயற்கைக்கோள். பாடலில் விடுபட்ட சொற்களை தேர்ந்தெடுக்க. உலகை சுற்றி வந்திடுமே, உயர உயர பறந்திடுமே, எல்லையில்லா நற்பயனை எவர்க்கும் தந்து விளங்கிடுமே. அடுத்தது பத்தியை படித்து விடையளிக்க. இந்த பேராஃப்லாம் நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. பத்தியில் இடம்பெறும் வினா தொடர் எது? கண்ணா நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? ரெண்டாவது, கண்ணன் நாய்க்குட்டியை என்ன செய்தான்? வீட்டிற்கு எடுத்து சென்றான். மூன்றாவது, பத்தியில் இடம்பெறும் வர்ணனை தொடர் எது? ஆஹா எவ்வளவு அழகான நாய்க்குட்டி. இப்பத்தி உணர்த்தும் செய்தி என்ன? பிற உயிர்களை துன்புறுத்தக்கூடாது. அடுத்தது அப்புவிற்கு உதவலாமே. அப்பு படங்கள் வரைந்திருக்கிறார். உரிய பெயரை எழுதி உதவுங்களேன். பூ, மிதிவண்டி, வீடு, மிட்டாய், தோரணம், பூனை. அப்பு ஓவியம் வரைந்துள்ளார். அதை வர்ணித்து எழுதுங்களேன். அப்பு வரைந்த ஓவியம் அழகான இயற்கை காட்சியாகும். அதில் நீல வானம், உயரமான மலைகள், பசுமையான மரங்கள், கண்ணை கவரும் வண்ணப்பூக்கள், நீண்ட ஆறு, அழகிய பறவைகள், பசுமையான புல்வெளி, அழகிய வீடு இருந்தன. அடுத்தது அப்பு வரைந்த படத்திற்கு ஒரு பாடல் எழுதுங்களேன். அப்பு வரைந்த ஓவியம் மிக அழகான ஓவியம். நீலவானம் மேலே, நீல நீர் கீழே, நீண்டு ஓடும் ஆறு, நீந்தும் வாத்து பாரு, பசுமையான மரங்கள், பறந்து விரிந்த இடங்கள். அடுத்தது அப்பு வரைந்த படத்தை விற்க வேண்டுமா? அதற்கு விளம்பரம் எழுதுங்களேன். அழகும் அருமையும் உடைய அல்லது நிறைந்த அற்புதமான ஓவியம் குறைந்த விலையில் உங்களுக்காக வாரீர் வந்து வாங்கி செல்வீர். அடுத்தது படங்கள் வரைந்ததை பாராட்டி அப்புவுக்கு கடிதம் ஒன்றை எழுதுங்களேன். அன்பு அன்பிற்குரிய அப்பு, நீ வரைந்த ஓவியத்தை பார்த்தேன், மிகவும் அழகாக இருந்தது. உன் திறமைகள் மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உன் ஓவியங்கள் என்னுடன் பேசும் வகையில் அமைந்திருந்தன. உன் திறமையை கண்டு வியந்து நிற்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.